உயிர்மெய் எழுத்துக்களில் யா எழுத்துச் சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ய தையல் மிஷின். தை ய இல் மி சி என் தையல் மிஷின். ய வளையல். வ லை ய இல் வளையல். ய முயல். மு ய இல் முயல். ய வயல். வ ய இல் வயல். ய பயம். ப ய இம் பயம். ய குயவர். கு ய வ இர் குயவர். ய பச்சை பயறு. பாயிச்சை பயறு பச்சை பயறு. ய புயல். பு ய இல் புயல்.
ய கேடயம். கே ட ய இம் கேடயம். ய கயல் மீன். க ய இல் கயல். மீன் மீன். ய சுயம்வரம். சு ய இம் வ ர இம் சுயம்வரம். ய சூரியன். சு ரி ய இன் சூரியன். ய பயணச்சீட்டு. ப ய ண இச் சீ ட்டு பயணச்சீட்டு.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.